ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் உங்கள் ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து நல்லா பிரைட் ஆகிறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கும். அந்த டைமுக்கு நம்ம என்ன ஃபேஸ் பேக் போட்டு டக்குன்னு பிரைட் ஆகுறதுன்னு நல்லா நிறைய பேருக்கு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வந்து டக்குன்னு ரெடி பண்ணி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போங்க. அந்த அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் போட்ட மேக்கப் உங்களுக்கு கலையவே கலையாது. உங்கள் ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். எவ்வளோ கருப்பாக இருந்தாலுமே அந்த கருமையெல்லாம் நீக்கிட்டு இன்ஸ்டண்ட்டாக பிரைட் கொடுக்கும். இந்த க்ரீமை, இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஃபேஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, உங்கள் காதுக்கு கழுத்துக்கு ரெண்டுக்கும் சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லாம் ஒரே ஈவன் டோனாக இருக்கும். கடலை மாவு வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஆயிலை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல வந்து டீப்பாக அந்த அழுக்கையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ளீச் பண்ண மாதிரி இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம ஃபேஸுக்கு ரொம்பவே நல்லது தான் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு. தமிழில் வந்து சொன்னால் சோள மாவுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட மெயினான ஒரு பொருள் இந்த Bru coffee powder, instant coffee powder. நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் எடுத்துக்கோங்க, இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ப்ரூ பாக்கெட் 2 ரூபா பாக்கெட்டில் நான் அரை பாக்கெட் அளவுக்கு இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த காஃபி பவுடர் வந்தால் இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட்டாகவும் நல்லா வந்து எங்கெங்கெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கோ அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து நான் சொன்ன ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது கூட தேவைப்பட்டால் நீங்கள் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை மஞ்சள் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ஒத்துக்காது, நீங்கள் பாய்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கஸ்தூரி மஞ்சள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து கடலை மாவு வந்து ஃபேஸுக்கு ஒத்துக்காது. ஒத்துக்காதவங்க பச்சைப்பயிறு மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து எல்லா ஸ்கின்னுக்குமே செட் ஆகிடும். இப்போ இது தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ரோஸ் வாட்டர் ஊற்றி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால், தயிர் இது ரெண்டுமே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸ் வந்து கொஞ்சம் ஆயிலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபங்க்ஷன் போகிறது, வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தயிரோ இல்லை பாலோ யூஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெளியில் போகிறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணியோ ரோஸ் வாட்டர் மட்டும் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸு, நெக்கு, காது இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுடுங்க.
ஊறினதுக்கு அப்புறமா உங்கள் ஃபேஸை நல்லா மசாஜ் பண்ணுங்கள். தண்ணி தொட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ண உடனே நீங்கள் வந்து கண்ணாடியில் போய் பாருங்கள் உங்கள் ஃபேஸை. இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் ஸ்கின் வந்து எந்த அளவுக்கு க்ளோவாகவும் நல்லா பிரைட்டாகவும் மாறி இருக்குது அப்படின்னு நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் போகிறீங்க, எல்லாச்சும் வெளியில் எங்கேயாச்சும் போகணும், டக்குன்னு வெள்ளையா ஏதாச்சும் பிரைட்டாக இருக்கணும் ஃபேஸு அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஃபேஸ் பேக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து பாய்ஸும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு பசங்க யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மஞ்சளை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக இது வந்து குழந்தைங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ 10 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் பார்க்குற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீமை நீங்கள் டெய்லி டெய்லி தான் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணணும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ வெளியிலையோ ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, கெட்டு போயிடும். ஸோ டெய்லியும் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்போ மார்னிங் டைம், நைட் டைம் எப்போ வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. இதை டெய்லியுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ் பண்ண டைம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாரத்தில் 3 டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.